மிதுன ராசி அன்பர்களே, அதிர்ஷ்ட கிரகங்கள் கேந்திர திரிகோணத்தில் இருப்பது, அசுவர்கள் சாதகமாக இருப்பது, இதெல்லாம் இந்த வாரம் நல்ல வாய்ப்புகளே. நால்வரின் ஒத்துழைப்பு, ஜீவன முன்னேற்றம், ஸ்திர சொத்துக்கள், முதலீடுகள், பணம் சேமிப்பு, சில கடன் பைசல்கள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு திட்டமிட்டபடி நடக்கக்கூடும். சரீரம் சுபிட்சங்களாக இருக்கும். முக்கிய சில இடங்களுக்கு விருந்தினராக சென்று விமர்சனம் பெறுவீர்கள். உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்தாலும் இந்த வாரம் ஆதாயமே. அது மட்டுமல்ல, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த காரிய முயற்சிகளும் கூடிய மட்டும் அது நல்ல விதமாக அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார். அதிர்ஷ்ட நிறங்கள் சிகப்பு, இளம் பச்சை. வளம் தரு வாஸ்து திசைகள் கிழக்கு, வடக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் பத்து, பதினொன்று, பனிரெண்டு. மற்றும் சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடுகளை செய்துக்குவது நன்மையே. சந்திராஷ்டமம் பதினாலு பதினைந்து தேதிகள் இருப்பதால் இந்த இரு நாட்களில் மட்டும் சற்று கவனமுடன் எதிலும் நீங்கள் செயல்பட வேண்டும்.